R S S பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அங்க எதுக்கு வாள் பயிற்சி, சிலம்ப பயிற்சி, துப்பாக்கி சுடும் பயிற்சி கொடுக்குறாங்க? யாரை கொல்வதற்காக அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்றதா எங்கள் கேள்வி. மதுரையில் அவங்க திட்டத்திற்கு அவர்கள் அவர்களுடைய விஷம பிரச்சாரங்களுக்கு தடையாக இருப்பது மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு. இங்க நிக்கிற நாங்க தான் தடையா இருக்கிறோம். எங்களை யாராவது கொல்ல போறாங்களா? அதுக்கு வாள் பயிற்சியா, துப்பாக்கி சுடும் பயிற்சியா? இது இந்த கலவரத்தெல்லாம் தூண்டுகின்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனும் அது காரணமா இருப்பார். பிஜேபி வழக்கறிஞர்கள் இங்க மதுரையில் இருக்காரு பேராசிரியர் ராம சீனிவாசன். ஒரு காவல்துறை நிர்வாகம் அரசியல் சட்டப்படி நடுநிலையான செயல்படணும், யார் மேலாலும் நடவடிக்கை எடுக்க முடியல, ஏன் எடுக்க மாட்டாங்க என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். தமிழக அரசும் காவல்துறையும் இந்த நடவடிக்கையை எடுக்கல சாகாவன்னா நாங்கள் நேரடியாக போய் அதை தடுப்போம். மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளிக்கப்பட்டது. ஒன்று, திருப்பரங்குன்றம் மலையை முன்வைத்து தொடர்ச்சியாக அர்ஜுன் சம்பத், கஸ்தூரி உள்ளிட்ட பலர் திருப்பரங்குன்றம் மலைக்கு சென்று தினந்தோறும் பொய்ச் செய்திகளை, வதந்திகளை பரப்பி மக்களிடையே மோதலை தூண்டும் வகையிலே செயல்பட்டு வருகிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு மலைக்கு சென்ற அர்ஜுன் சம்பத் ஊடகங்களை அங்கே அழைத்து சென்று இருநூறு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்புக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி அடக்கம் செய்யப்பட்ட சமாதிகளை சுட்டிக்காட்டி ஏதோ இன்று இஸ்லாமியர்கள் புதிதாக அங்கு ஆட்களை புதைப்பது போல ஒரு பொய் செய்தியை, அவதூறை, திட்டமிட்ட வதந்தியை, கலவரத்தை உருவாக்கும் நோக்கத்தோடு அங்க நின்று பேசுறாரு. இந்த இங்க இந்த பாருங்க புதைக்கிறாங்க, புதைச்சிட்டு இதை ஆக்கிரமிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. ரெண்டாவது, தர்கா பகுதிக்கு சொந்தமான இடத்துல இருக்கிற மரத்துல அவங்க தர்கா கொடியை கட்டுகிற போது இது பாகிஸ்தான் கொடியை ஸ்தல விருட்ச மரத்துல கட்டுறாங்க என்ற ஒரு பொய்யை, வதந்தியை பரப்புகிறார்கள். குறிப்பாக இரு பிரிவு மக்களிடையே மோதலை உண்டாக்க வேண்டும், வெறுப்பை விதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் திட்டமிட்டு சந்தனக்கூடு நடக்கும் வரை தினமும் ஒருவர், ஒரு நாள் கஸ்தூரி, ஒரு நாள் காடேஸ்வர சுப்பிரமணியம், ஒரு நாள் ராம ரவிக்குமார், ஒரு நாள் அர்ஜுன் சம்பத் என்று தினந்தோறும் ஒவ்வொருத்தராக வந்து ஒரு மத கலவரத்துக்கான விதையை, வெறுப்பை மதுரையிலே விதைத்து கொண்டு இருக்கிறார்கள். எனவே அந்த வெறுப்பை விதைப்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை வேண்டும் என்று முதல் கோரிக்கையாகவும், இரண்டாவதாக மதுரை திருப்பாலை நவமணி அரசு உதவி பெறும் பள்ளி, அங்க நல்லமணி நல்லமணி அரசு உதவி பெறும் பள்ளியில் அவங்க ஆசிரியர் பயிற்சி நடத்துறாங்க. அங்கு RSS ஆக கடந்த சில தினங்களாக நடந்து கொண்டிருக்கிறது, இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. விசிகாவை சேர்ந்த பொறுப்பாளர்கள் நேரடியாக அங்கே சென்று அதை காதால கேட்டு துப்பாக்கி சுடுற சட்டம் வரை அவங்க கேட்டிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவர்கள் ஊடகங்களுக்கு சொல்லி புகார் அளித்த பின்பும் கூட இன்னைக்கு வரை மதுரை காவல் ஆணையரோ மாவட்ட ஆட்சியரோ கல்வி பள்ளி கல்வித்துறையோ பள்ளி கல்வித்துறை அமைச்சரோ எந்த நடவடிக்கை எடுக்கலை. உளவுத்துறை என்ன செய்யுதுன்னு எங்களுக்கு தெரியல. சில ஆண்டுகளுக்கு முன்பாக, ஒரு மூன்று வருஷத்துக்கு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பாக அதே திருப்பாலை பகுதியிலே RSS அமைப்பு சங் பரிவார அமைப்புகள் நடத்திய ஊர்வலத்திலே ஒரு பெரிய வன்முறை வெடித்து பள்ளிவாசல் மீது கற்கள் வீசப்பட்டு மதுரையில ஒரு மத கலவரம் உருவாக்குவதற்கான முயற்சியை அவர்கள் செய்தார்கள். இப்போ எங்க கேள்வி என்னன்னா, RSS பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அங்க எதுக்கு வாள் பயிற்சி, சிலம்ப பயிற்சி, துப்பாக்கி சுடும் பயிற்சி கொடுக்குறாங்க? யாரை கொல்வதற்காக அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்றதா எங்கள் கேள்வி. காந்தியை கொண்டது போல யாரை கொல்ல போறாங்க? கௌரி லங்கேஷை கொண்டது போல யாரை கொல்ல போறாங்க? நரேந்திர தபோல்கரை கொண்டது போல யாரை கொல்ல போகிறார்கள்? ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை நாடு முழுவதும் கொன்றொழித்தது போல மதுரையில் யாரை கொல்ல போறாங்க? மதுரையில் அவங்க திட்டத்திற்கு அவர்கள் அவர்களுடைய விஷம பிரச்சாரங்களுக்கு தடையாக இருப்பது மதுரை மத நல்லிணக்க கூட்டம். இங்க நிக்கிற நாங்க தான் தடையா இருக்கிறோம். எங்களை யாராவது கொல்ல போறாங்களா? அதுக்கு வாள் பயிற்சியா, துப்பாக்கி சூடும் பயிற்சியா? இப்ப ஒரு அரசு நிறுவனம், அரசு உதவி பெறும் நிறுவனம், அரசும் கட்டுப்பாட்டுல இருக்குது. இங்க சிஇஓ இருக்காரு, டிஇஓ இருக்காரு, வேற அமைப்பு அங்க நடத்தினா விட்டுருவாங்களா? ஒரு இஸ்லாமிய அமைப்பு அங்க ஒரு பயிற்சியோ துப்பாக்கி சுடும் பயிற்சியோ கொடுத்தா இந்த அரசாங்கம் விட்டுருமா? போலீஸ் விட்டுருமா? காவல்துறை உளவுத்துறை விட்டுருமா? கலெக்டர் விட்டுருவாரா? யாராவது விட்டுருவாங்களா? இது ஒரு கம்யூனிஸ்ட் அமைப்பு நடத்தினா விட்டுருவாங்களா? தமிழ் தேசிய அமைப்பு நடத்தினா விட்டுருவாங்களா? முற்போக்கு அமைப்புகள் யாராவது நடத்தினா விட்டுருவாங்களா? தலித் அமைப்புகள் நடத்தினா விட்டுருவாங்களா? ஆனால் RSSக்கு மட்டும் ஏன் இந்த சிறப்பு சலுகை? போலீஸ் பாதுகாப்போடு நடக்குதுங்க. போலீஸ் பாதுகாப்போட கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவங்க சாகா நடத்துறாங்க, துப்பாக்கி சுடும் பயிற்சி பள்ளி மாணவர்கள் கொடுக்குறாங்க. யாரை சுட போறாங்க? இப்ப நாங்க தான் இப்ப தடையா நிக்கிறோம். எங்களை யாராவது சுடப்பட்டால் அல்லது வாளால் வெட்டப்பட்டால் அதற்கு RSS அமைப்பு, சங் பரிவார அமைப்புகள், விஹெச்பி, பிஜேபி காரங்க தான் காரணமா இருப்பாங்க. இது இந்த கலவரத்தையெல்லாம் தூண்டுகின்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனும் அது காரணமா இருப்பாரு. பிஜேபி வழக்கறிஞர்கள் இங்க மதுரையில் இருக்காரு பேராசிரியர் ராம சீனிவாசன், அண்ணாமலையிலிருந்து பி RSS ஓட பொறுப்பாளர் வன்னியராஜன், இப்படி பலரும் இதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க. யாரை கொள்வதற்கு மதுரையிலே ஓராண்டாக இந்த வேலை செய்யறாங்க. சேவா பாரதி என்ற அமைப்பை திருப்பால பகுதியில வந்து துவங்கி அதற்கு பிறகுதான் இவ்வளவு பிரச்சனை வருது. அந்த சேவா பாரதியில என்ன செய்யறாங்க? ஆயுதங்கள் வச்சிருக்காங்களா? என்னைக்காவது போலீஸ் சோதனை போட்டிருக்கா? உளவுத்துறை சோதனை போட்டிருக்கா? எஸ்பிஓ கலெக்டர் என்னைக்காவது கேட்டிருக்காங்களா? இப்ப சங் பரிவார அமைப்புகளை அரசு நிர்வாகமே வளர்த்து விடுது.
ப- பள்ளி கல்வித்துறைன்னு ஒன்று இயங்குதா? அதுக்கு ஒரு மினிஸ்டர் இருக்காரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழின்னு நினைக்கிற அவர் பேரு. அவர் என்ன வேலை பார்க்கறாருன்னு எங்களுக்கு தெரியல. பல சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் இதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல எல்லாம் போய் பேசுறாங்க, அதையும் வெளியில வந்த பிறகுதான் நிறுத்துறாங்க. ஏற்கனவே பல்வேறு ஊர்கள் இது போல சாகா ஸ்கூல்ல நடக்குது, அதுக்கு அவர் நடவடிக்கை எடுக்கல. மதுரையில் இவ்வளவு நடந்த பிறகு அவர் தூங்கிட்டு இருக்காருன்னா இது திராவிட மாடல் அரசா இல்ல அமித்ஷாவின் கட்டுப்பாட்டில் நடக்கிற அரசா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். மதுரையினோட அமைதியை சீர்குலைப்பதற்காக, மதுரையில் மிகப்பெரிய கலவரத்தை அரங்கே அரங்கேற்றுவதற்காக பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாரும் கொடுத்து ஜாதி அமைப்பிலே கையில் எடுத்து இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறையை உருவாக்குவதற்காக சிக்கந்தர் தர்காவை வைத்து அதற்கான பயிற்சி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு மற்றவங்கன்னா விட்டுருவாங்களா? ஆர்ம்ஸ் ஆக்ட் இருக்கா? ஆர்ம்ஸ் ஆக்ட் வராதா? ஆர்ம்ஸ் ஆக்ட்ல போட்டு நேரம் வந்து அவங்க கிட்டத்தட்ட ஜெயில தான் இருக்கணும், வெளியவே விட மாட்டாங்க ட்ரையல் நடத்துற வரையும். பல ஆண்டுகள் சிறையில் இருக்கும் ஒரு நிலைமை வரும். ஆனால் இவ்வளவு நடந்த பிறகும் இவ்வளவு நக்கீரன்ல வந்திருக்கு, எல்லா செய்தி வந்திருக்கு, எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரை அதை போய் இந்த அரசு தடுக்கலைன்னா இந்த அரசு பெரியார் பேரை சொல்வதில் என்ன என்ன இது இருக்குன்னு எங்களுக்கு புரியல. எனவே தமிழக முதல்வர் அவர்கள் இதெல்லாம் கவனிக்கிறாரா? இந்த உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. முற்போக்கு அமைப்பை சேர்ந்தவர்கள் ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா வீடு வீடா போறது, விரட்டுறது, கைது பண்றது, ஹைகோர்ட்ல போராட்டம் நடத்தினா அடிக்கிறது, மீடியா வர்றதுக்கு முன்னாடியே எடுத்துட்டு போறது, இதெல்லாம் செய்யறாங்க. ஆனா அர்ஜுன் சம்பத்துக்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ சாகாவுக்கோ துப்பாக்கி சுடும் பயிற்சிக்கோ வன்முறை நிகழ்வுகளுக்கோ எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கிறது இல்லை. அப்படின்னா ஒரு காவல்துறை நிர்வாகம் அரசியல் சட்டப்படி நடுநிலையான செயல்படணும், யார் மேலாலும் நடவடிக்கை எடுக்க முடியல, ஏன் எடுக்க மாட்டாங்க என்ற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். தமிழக அரசும் காவல்துறையும் இந்த நடவடிக்கையை எடுக்கல சாகாவன்னா நாங்கள் நேரடியாக போய் அதை தடுப்போம். அதுக்கு எங்களுக்கு அதை தவிர வேற வழி இல்லை. அந்த நிலைக்கு அரசு எங்களை ஆளாக்க வேண்டாம் என்பதை எச்சரிக்கையோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.